என்ன சந்திரச்செல்வன் என்ற பெயரில் இங்கே வசிக்கிறேன்.
ம்.
நான் வந்து தற்போதைய சூழ்நிலையில் இரண்டு கால்களையும் இரண்டு கைகளையும் இழந்து இந்த குமாரசாமிபுரம் பகுதியில் வசித்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
எனக்கு 3 பிள்ளைகள், எனது மனைவி, எனது 3 பிள்ளைகளும் 2 வயதுக்குட்பட்ட 3 குழந்தைகள் இருக்குது.
ம். ம்.
எனது நிலைமை கஷ்டமாக இருக்குது. நான் மாத்தளானால் போகும்போது எனது 2 கால்களையும் இழந்து வவுனியா ஆஸ்பத்திரிக்கு எங்களை அரச படைகளால் கொண்டு செல்லப்பட்டு எனது சொத்துக்கள், எனது உடைமைகள், எனது ஆவணங்கள் சகலதையும் இழந்து தற்போதைய சூழ்நிலையில் எனது பிள்ளைகளில் கூடி சர்டிஃபிகேட் எடுக்காத நிலையில் எந்த ஆவணமும் இல்லாத காரணத்தால் இப்போது எனது முகாமில் இருந்து நூறு குடியேற்றம் செய்யப்பட்டு தற்போது தற்காலிக வீட்டில் வசித்து வருகிறேன்.
ம். ம். ம்.
எனக்கு எந்தவித வருமானமும் இல்லாமல்
நீங்க உங்களுக்கு எந்த இடத்துல வச்சு இந்த கால் இல்லாம எப்படி என்ன நடந்தது?
மாத்தளான் பகுதியில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு போயக்கில்ல செல்ல அந்த அவன் இதில் கால் வச்சு இல்லாமல் போனது.
ம். மிதிவலி.
மிதிவடியில் கால் பட்டு இல்லாமல் போனது.
கை
கை வந்து வேலை செய்யும்போது சிட்பட்டு
எப்போ வேலை செய்யும்போது?
முதல் கடை
யுத்தத்துக்கு முதல். யுத்தத்துக்கு முதலே கை இல்லை.
கை பிரச்சனையாக இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கூட இதாகிட்டுது.
ஆ. ம். பிள்ளைகள் எல்லாம் சின்ன ஆக்கள் என்ன?
3 பேரும் சின்ன கடை தான்
முதல்ல என்ன செய்த நீங்கள் தொழில்? ஆ. இது எந்த இடம் இது?
இது வந்து குமாரசாமிபுரம்.
ஆ. இப்போ நீங்கள் என்ன இப்போ தற்போதைக்கு வருமானம் என்ன செய்றீங்க?
தற்போதைக்கு எங்களுக்கு தார நிவாரணங்களும் மற்றது வேறு வசதியான ஒரு வாய்ப்புகளுமே இல்லை.
ம். அந்த நிவாரணத்தை வச்சு தான் இப்போ தற்போதைக்கு உங்களோட வாழ்வாதாரம் போய் கொண்டு.
ஓ வாழ்வாதாரம் போய் கொண்டிருக்கு.
வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க நீங்கள்?
நாங்களும் 5 பேரும் தான்.
மனைவி, உங்களோட பிள்ளைகள் மூணு. பிள்ளைகள் 3 பேரும் சின்ன ஆக்கள்.
2 வயசுக்கு உட்பட்டாக.
அவங்க ட்வின்ஸ்.
மூத்த ட்வின்ஸ், மற்றது இப்போ ஒரு வயது.
நீங்கள் இப்போதைக்கு உங்களால் என்ன செய்ய முடியும்? இந்த தொழில் செய்து உங்கள் குடும்பத்தை எப்படி நீங்கள் காப்பாற்றலாம்? எப்படியான
நாங்கள் செய்த தொழில் கடை என்று சொன்னால் நாங்கள் அதை செய்து எங்களை செய்யக்கூடிய சக்தி இருக்குது.
அதுக்கு உங்களுக்கு வேறு நிறுவனங்கள் யாரும் உதவி செய்யல?
இல்லை, அப்படியான இதுகள் ஒன்றுமே செய்யலையே.
வெளிநாட்டிலேருந்து உறவுகள் யாரும்?
இல்லை, அப்படி ஒரு தரம் இல்லை.
ம்.
எங்கட முயற்சியாலே நாங்கள் செய்து தான் பிழைச்ச நாங்கள்.
ம்.
இப்போ இந்த சேர்த்த சொத்துக்களையும் அதோட இழந்துட்டு போய் இப்போ தற்போதைக்கு இப்போ ஒன்றுமே இல்லாமல் தான் இங்கே வந்து நிற்கிறோம்.
ம். ஆ.